பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்து மும்பையில் வளர்ந்தவர்தான் நடிகை nikitathukral. இரண்டாயிரத்து இரண்டில் தெலுங்கு படத்தின் மூலம் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார் நடிகை nikita. அதன் பிறகு தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகளில் பல படங்களில் நடித்தார். கதாநாயகியாக மட்டுமல்லாது பாடல்களில் நடனமாடும் சிறப்பு தோற்றம், குணச்சித்திர கதாபாத்திரம் என தொடர்ந்து பல படங்களில் நடிக்கும் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருந்தார் நடிகை nikita. நடிகை nikita இரண்டாயிரத்து மூன்றில் இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளியான குறும்பு படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு sarathkumar உக்கு ஜோடியாக சத்ரபதி sathiyaraj மற்றும் சிபி sathiyaraj நடிப்பில் வெளியான வெற்றிவேல் சக்திவேல் படத்தில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானார் இவர். கதாநாயகியாக நடித்து பிரபலமானதை விட சரோஜா படத்தில் கோடான கோடி பாடலுக்கு நடனமாடி பிரபலமானதுதான் அதிகம். சரோஜா படத்தில் நடனமாடிய நிகிதாவிற்கு அதன் பிறகு எக்கச்சக்க ரசிகர்கள் உருவாகினார்கள். மேலும் கன்னட பிக்பாஸ் நிகழ்ச்சியின் முதல் சீசனில் கலந்து கொண்டு இரண்டாவது ரன்னர் அப் பட்டத்தையும் வென்றார் நடிகை nikita. இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு பிறகு எந்த திரைப்படங்களிலும் இவர் நடிக்கவில்லை. ககான்தீப் சிங் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிகிதாவிற்கு ஒரு மகள் உள்ளார். தற்பொழுது தன்னுடைய மகளின் பெயரில் ஆன்லைன் மூலமாக ஆடைகளை விற்பனை செய்து வருகிறார் நடிகை nikita. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக வலம் வரும் nikita தனது புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார் nikita.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.